49ஆம் சங்கீதம் 9வது வசனம். சங்கீதம் 49:9. அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையா இருக்கிறது, அது ஒருபோதும் முடியாது. இருந்த வண்ணமாய் நாம் தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, மகிழ்ச்சியான இந்த ஆராதனைக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், நீர் எங்கள் இரட்சகர், நீர் எங்கள் மீட்பர் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ளட்டும், எங்களை பலப்படுத்தட்டும் அப்பா. ஆவியானவர் எங்களை அசைவாடுவீராக. உம்முடைய வேத வசனங்கள், வார்த்தைகள் ஆண்டவரே எங்களுக்குள்ளாக உம்முடைய கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம். எல்லா தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாறட்டும், மகிமை மட்டும் உண்டாகட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, அல்லேலூயா. சங்கீதக்காரன் அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையா இருக்கிறது, அது ஒருபோதும் முடியாது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை வாசிக்கிறோம். ஆத்தும மீட்பு, ஆத்துமா, மனுஷன் ஆவி, ஆத்துமா, சரீரம். ஆவி, ஆத்துமா, சரீரம், மூன்று அடங்கினதான் ஒரு மனுஷன். ஒரு மனிதன் அவன்தான் முழு மனிதனாக காணப்படுகிறான். எப்படி நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் திரியேக தேவனாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்லி திரியேக தேவனாய் மூவரில் ஒன்றாய் இருக்கிறாரோ, அதே போல அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூணு ஒன்று அடங்கில்தான் ஒரு முழு மனிதனாக என்ன செய்கிறான், மாற்றப்படுகிறான். ஒருவேளை இந்த சரீரம் உலக வாழ்க்கையில அந்த சரீரம் மண்ணினால் உண்டாக்கப்பட்டபடினாலே அது மண்ணுக்கு என்ன செய்கிறது, திரும்ப போயிடும். மண்ணுக்கு என்ன செய்கிறது, திரும்ப போயிடும். அது மண்ணிலே அது அழிந்து போகும். மண்ணினால் உருவாக்கப்பட்ட சரீரம் அது மண்ணுக்கே திரும்ப என்ன செய்யும், செல்லும். ஆனால் ஆவி, இந்த ஆவி அது கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஒன்று. மனுஷனை மண்ணினால் உருவாக்கி தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அவனுடைய நாசியில என்ன செய்தார், ஊதினார். அதுதான் இந்த ஆவி. வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஆவி திரும்ப கர்த்தரிடத்தில் என்ன செய்யும், போயிடும். சரீரம் எங்க போகும், மண்ணுக்கு பெயரும். ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு என்ன செய்யும்? திரும்ப பெயர். ஆனால் ஆத்துமா, இந்த ஆத்துமா இதுதான் நித்திய காலமாய் வாழக்கூடிய ஒன்று. நித்திய காலமாய் ஆத்துமா, ஆத்துமா தான் ஒருவேளை மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒன்றாய் காணப்படுகிறது. அந்த ஆத்துமா, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்துமா, வசனம் சொல்கிறது, இந்த ஆத்தும ரட்சிப்பு மிகவும் அருமையானது. அப்ப அந்த ஆத்துமா ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆத்தும ரட்சிப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று. ஆத்தும ரட்சிக்கப்படவில்லை என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கையின் முடிவு பரிதாபமாய் மாறிவிடும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றை பார்க்கிலும் மிக விலை உயர்ந்தது மனிதனுடைய ஆத்மா. அதுதான் அழிவில்லாதது. மற்றெல்லாம் என்ன செஞ்சிடும்? உலகத்துல என்ன செஞ்சிடும்? அழிந்து போகும். எல்லாம் அழிந்து போகும், ஒண்ணுமே என்ன செய்யாது. வசனம் சொல்கிறது, வானமும் பூமி என்ன செய்யும்? அழியும், அழியும். அது ஒரு நாள் வெந்துருகி எப்படி போகும்? சாம்பலாய் மாறும். எல்லாமே அழிந்து போகும். ஆனால் ஆத்மா அழியாத ஒன்று, அழியாத ஒன்றா இருக்கக்கூடிய அந்த ஆத்தும ரட்சிப்பு நமக்கு மிக அவசியமா இருக்கிறது. அந்த ஆத்துமா ஒருவேளை ரட்சிக்கப்படவில்லை என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையிலே முடிவு பரிதாபமாய் அது காணப்படுகிறதா இருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஆத்தும ரட்சிப்பு அது மிகவும் அருமையானது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் எல்லாவற்றை பார்க்கிலும் மேன்மையானது. இன்னைக்கு அருமையானது என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம், மேன்மையானது என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்லுகிறோம் உலகத்துல. ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஒரு மனிதனுடைய ஆத்தும மீட்பு தான் மிகவும் அருமையானது, அதுதான் மேன்மையானது, அதுதான் உன்னதமானது, அதுதான் உன்னதமானது. அப்ப அந்த ஆத்துமாவிலே மீட்பு ரட்சிப்பு நமக்கு அவசியம். ஒருவேளை ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்குதல் என்று சொல்லி இன்றைக்கு நமக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய வருகையிலே நாம் நிற்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருடைய வருகையிலே அவருக்கு எதிர்கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆத்தும மீட்பு அவசியம். ஆத்தும மீட்பு இல்லாதபடி, ஆத்தும ரட்சிப்பு இல்லாதபடி நம் ஆண்டவருக்கு அவருடைய வருகையிலே நாம் அவருக்கு என்ன செய்ய முடியாது? எதிர்கொண்டு செல்ல முடியாது. அப்ப அவருடைய ஆத்துமா, நம்முடைய ஆத்தும மீட்பு அது நமக்கு அவசியமாய் காணப்படுகிறது. அப்ப இந்த ஆத்துமா ரட்சிப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பொழுது உண்டாகிறது என்று சொன்னால், வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது ஆத்தும ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பொழுது ஏற்படுகிறது என்று சொல்லி நாம் முதலாவது வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது யோபுவின் புத்தகம் 5ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 10வது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, வேத வசனம் இப்படி சொல்லுகிறது: தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறார், துக்கிக்கிறவர்களை ரட்சித்து என்ன செய்கிறாரா? உயர்த்துகிறார். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று சொல்லி யோபு பக்தன் எழுதுகிறதை நாம் வாசிக்கிறோம். துக்கிக்கிறவர்கள், துக்கம், இந்த துக்கிக்கிறவர்களை தான் ஆண்டவர் ரட்சிக்கிறார். அவருடைய வாழ்வில் தான் ரட்சிப்பு உண்டாகிறது. துக்கம், துக்கிக்கிற காரியம். அப்புறம் நம்முடைய இருதயம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக காரியங்களை குறித்து துக்கப்படுகிறோம். அநேக காரியங்களை குறித்து என்ன செய்கிறோம்? துக்கப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம், துக்கப்படுகிறோம். அநேக காரியங்கள் உலகத்துல சாதாரண காரியத்துக்கு நம்ம துக்கப்படுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்விலே நாம் நம்முடைய ஆத்மாவின் ரட்சிப்பை குறித்து, ஆத்மாவின் மீட்பை குறித்து நம்முடைய வாழ்க்கையில நாம் என்றைக்காவது துக்கப்பட்டிருக்கிறோமா? நம்முடைய ஆத்மா இன்னும் மீட்பை பெற்றுக் கொள்ளவில்லையே, என் ஆத்மாவில இன்னும் மீட்பை ஏற்படுத்தப்படவில்லையே, என் ஆத்மா இன்னும் ரட்சிப்பை பெறாமல் ஒருவேளை இந்த உலகத்தின் மண்ணோடு கூட, இந்த உலகத்திலோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறது, என் ஆத்மாவின் நிலைமை இப்படி இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய ஆத்மாவின் மீட்பை குறித்து நாம் துக்கப்படுகிறோமா? என்னைக்காவது அதை குறித்துதானே துக்கம் நம்முடைய வாழ்விலே ஏற்பட்டிருக்கிறதா? சிந்தித்து பாருங்க. நம்ம நாம யோசித்து பார்க்கணும். அநேக காரியங்களை குறித்து துக்கப்படுகிறோம். அது இல்லை, இது இல்லை, அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிற்று, எல்லாவற்றை குறித்து துக்கப்படுகிற நம்முடைய வாழ்விலே நம்முடைய ஆத்மாவின் மீட்புக்காக நாம் துக்கப்பட்டிருக்கிறோமா? ஐயோ, என்னுடைய ஆத்மா இந்த மீட்பை பெற்றுக் கொள்ளவில்லையே, என்னுடைய ஆத்மா மீட்பை பெற்றுக் கொள்வதற்கு, ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஆத்மா ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அதை குறித்து துக்கப்பட்டிருக்கிறோமா? நமக்குள்ள அந்த துக்கம் என்ன செய்யணும்? வந்தால்தான் ஆத்தும ரட்சிப்பு என்ன செய்யும்? உண்டாகும். வசனம் சொல்கிறது, துக்கிக்கிறவர்களை அவர் ரட்சித்து உயர்த்துகிறார். அப்ப ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு பிரசங்கிக்கப்படுகிறது, ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லப்படுகிறது, உணர்த்தப்படுகிறோம், குத்தப்படுகிற. ஒருவேளை நம்முடைய வாழ்வில் அநேக நேரங்களிலே அந்த வார்த்தை நமக்கு நேராக கடந்து வரும் பொழுது நாம் அதை குறித்து துக்கப்படுகிறோமா? அதை உணர்வடைகிறோமா? நம்முடைய ஆத்மா அதற்கு நேராக திருப்பப்படுகிறதா?
யோசித்து பார்க்க வேண்டும். வேதத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் திருப்பி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு வேத வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 37வது வசனத்தை நம்ம வாசிப்போம்னா அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அப்போஸ்தலர் 2:37 இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவை மற்ற அப்போஸ்தலரை பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய், இருதயத்தில் துக்கப்பட்டவர்களாய் பேதுருவிடத்தில் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பேதுரு ஆண்டவருடைய வசனத்தை, ஆண்டவருடைய காரியங்களை அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கிறதை அதற்கு முந்தைய வசனங்களிலே வாசித்து பார்க்கும் பொழுது 36வது வசனத்தை, நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை தேவன் ஆண்டவர் கிறிஸ்துவாய் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவீர்கள் என்று சொன்ன உடனேதான் அந்த ஜனங்கள் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது வசனம் சொல்கிறது, தங்கள் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாய் துக்கப்பட்டவர்களாய், ஐயோ இப்படி செஞ்சிட்டோமே, இப்படி நடந்துட்டே, இவ்வளவு பெரிய காரியமே. அந்த பேதுரு இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையை, மரணங்கள், இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சுவிசேஷத்தை அவர் பிரசங்கிக்கும் பொழுது ஜனங்கள் கேட்டார்கள், குத்தப்பட்டார்கள், துக்கப்பட்டார்கள். அதுதான் ஐயோ என்று சொல்லி துக்கப்பட்டார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் என்ன செய்யணும்யா? மீட்பை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? இருதயம் குத்தப்பட்டவர்களாய் அவர்கள் பேதுருவிடத்தில் கேட்டார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்வில ஆத்தும ரட்சிப்பு உண்டாக வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆத்துமா ரட்சிப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த மனிதனுடைய வாழ்விலே முதலாவது அவன் துக்கப்படுகிறவனாய், இருதயம் குத்தப்பட்டவனாய் என்ன செய்யணும்? மாறணும். இருதயம் துக்கப்படாம குத்தப்படாம ஆத்துமாவில ரட்சிப்பு என்ன செய்யாது? வராது. ஆத்துமாவில மீட்பு என்ன செய்யாது? வராது. ஆத்துமா மீட்பை பெற்றுக்கொள்ளவே முடியாது. துக்கப்படாமல் குத்தப்படாமல் வாழ்விலே ஆத்தும மீட்பு என்பது அது நடைபெறாத ஒன்றாகவே இருக்கும், ஒன்றாகவே இருக்கும். ஏதோ இந்த உலகத்துல பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று சொல்லி ஏதோ உலகத்தின் காரியங்கள் நன்றாயிருக்கிறது, உலகத்தின் காரியங்களுக்காகவே நாம் முக்கியத்துவம் கொடுத்து உலகத்திலே நாம் ஓடிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால், நம்முடைய ஆத்மாவை குறித்து துக்கப்படாமல், ஒருவேளை நம்முடைய இருதயம் குத்தப்படாமல் வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்வில் ஆத்தும மீட்பு என்பது இல்லாத ஒன்றாகவே போய்விடும்.
வாழ்க்கையில ஆத்தும மீட்பு பெற்றுக் கொள்வதற்கு முதலாவது நம்முடைய இருதயம் குத்தப்படுகிற துக்கப்படுகிற ஒரு அனுபவம் நமக்கு என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அப்பதான் ஆண்டவருடைய வருகையில நாம் அவருக்கு எதிர்கொண்டு செல்ல முடியும். முதல் காரியம், நம்ம துக்கப்பட்டவர்களாய் குத்தப்பட்டவர்களாய் நம் ஆண்டவருக்கு நேராக நம்மை திருப்பும் பொழுது நம்முடைய ஆத்துமா மீட்பை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து ஒரு காரியத்தை வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே அங்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு, பேதுரு அங்கு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவத்திலே வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது. அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் இப்படி சொல்கிறது, சிறைச்சாலையிலே நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த சிறைச்சாலை இருந்து பாடி துதிக்கிறார்கள். ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. பவுலுடைய கட்டுகள் எல்லாம் என்ன செய்கிறது, அறுப்புண்டு போயிற்று, கலந்து போயிற்று. அப்போது சிறைச்சாலைக்காரன் அவன் நித்திரை ஒருவேளை இருக்கிறான், தூக்கத்தில் இருக்கிறான், விழித்து பார்க்கிறான், சிறைச்சாலை கதவுகள் திறந்து கிடக்கிறது. திறந்து கடந்த உடனே இவன் ஒருவேளை பயந்து போய் என்ன நடந்ததோ தெரியல, இனி நம்ம எப்படி உயிரோடு கூட இருக்க முடியாது என்று சொல்லி தன்னை தானே மாய்த்துக் கொள்ளும்படியாய் அவன் ஒருவேளை அங்கு ஆயத்தப்படும் பொழுதுதான் பவுல் அவனிடத்திலே பேசுகிறதை வேதத்திலே வாசித்து பார்க்க முடியும். அங்கு 28வது வசனத்திலே பவுல் மிகுந்த சத்தமிட்டு, உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான் என்று சொல்லி சொன்ன உடனே அந்த ஒருவேளை அந்த சிறைச்சாலைக்காரன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி ஒருவேளை நடு நடுங்கிறவனாய் பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக என்ன செய்தான், விழுந்தான். விழுந்து அவனை வெளியே அழைத்துக் கொண்டு வந்து அந்த பவுலிடத்திலே அந்த அவன் கேட்கிறான், ஆண்டவர் மாறே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்படுவதற்கு, ஆத்துமா மீட்பை பெற்றுக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த சிறைச்சாலைக்காரன் பவுலிடத்துல கேட்கிறான், நாங்க என்னையா செய்யணும் ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டவுடனே அந்த பவுல் சொல்லும் பொழுது சொல்கிறார், அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் என்ன செய்வீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்ப நம்முடைய ஆத்துமா மீட்பை பெற்றுக் கொள்வதற்கு, ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு வசனம் சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை என்ன செய்ய? விசுவாசி. விசுவாசம். அவர் எனக்காக பிறந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார். அந்த ஒரு விசுவாசம் நமக்குள் என்ன செய்யணும்? வேணும். அப்பதான் நம்முடைய ஆத்துமாவில் என்ன உண்டாகும்? ரட்சிப்பு, மீட்பு உண்டாகும், மீட்பு உண்டாகும். இந்த சிறைச்சாலைக்காரன் அதை தான் கேட்கிறான், ஆண்டவரே, ஆண்டவமாரே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்ய? விசுவாசி, விசுவாசி. எனவேதான் பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது முதலாம் அதிகாரம் 16வது வசனத்தை நம் வேதத்திலே வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அந்த வசனம் இப்படி சொல்கிறது: கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனா என்ன செய்கிறது? இருக்கிறது. விசுவாசிக்கிறவன் எவனோ, விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகும்படிக்கு அது தேவ பலனா என்ன செய்கிறது? நம்ம விசுவாசிக்கும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பு என்ன செய்கிறது? நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிறது. மீட்பு நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கிறது. நம்முடைய ஆத்துமா அந்த மீட்பை பெற்றுக் கொள்ளுகிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, ஆத்தும மீட்பு அது அருமையானதா இருக்கிறது. அது ஒருபோது என்ன செய்யாது? முடியாது. ஆத்துமாவிலே அவர் ரட்சிப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆத்துமா நித்திய காலமாய் வாழக்கூடியது. அது வெளியேற பெற்றது, அது வெளியேற பெற்றது. ஆத்துமாவை குறித்து நாம் துக்கப்படுகிறவர்களாய், நாம் ஆத்துமாவை குறித்து நம்முடைய இருதயம் குத்தப்பட்டவர்களாய் வாழும் பொழுது நம்முடைய ஆத்துமா மீட்பை பெற்றுக் கொள்ளுகிறது. இரண்டாவது, நம்முடைய ஆத்துமாவை குறித்து நம்முடைய மீட்பை பெற்றுக் கொள்வதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை என்ன செய்ய? விசுவாசி. அவர் எனக்காக மரித்தார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் எனக்காக உயிர்த்தார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். இப்படி விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமாவிலே மீட்பை நாம் என்ன செய்து கொள்ள முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஆத்துமா மீட்பை பெற்றுக் கொள்ளும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நாமும் சொல்லலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சீக்கிரம் வாரும் என்று சொல்லி நாம் என்ன செய்யலாம்? சொல்லலாம். அந்த ஆத்தும மீட்பு நமக்குள்ள இல்லைன்னா நம்ம அப்படி என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. நம்ம தூரம் வெட்கப்பட்டுதான் நிக்கணும். வெட்கப்பட்டுதான் என்ன செய்யணும்? நிக்கணும். தலை குனிஞ்சுதான் என்ன செய்யணும்? நிக்கணும். கைவிடப்பட்டுதான் நம்ம நிக்கணும். கைவிடப்பட்டுதான் என்ன செய்யணும்? நிக்கணும். ஆத்தும மீட்பு நமக்குள் இருக்கும் என்று சொன்னால் நாமும் சொல்லலாம், ஆண்டவரே இயேசுவே சீக்கிரமாய் வாரும். அவருடைய வருகையிலே நாம் எதிர்கொண்டு செல்ல முடியும். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை நடத்துவாராக. ஆமென்.